ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே சூரியபுத்ராய திமகி தன்னோ சனீஸ்வர பிரச்சோதயாத். நாளைக்கு சாயந்தரம், அதாவது சனிக்கிழமை இருபத்தி ஒம்பது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நாலு மணி அளவிலே சனீஸ்வர பகவான் வக்கரகதி கும்பராசியிலே பிறகு அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இது உலகத்திற்கு சாந்தத்தையும் ஒவ்வொரு வீட்டிலும் எந்த விதமான சோதனையும் வேதனையும் கஷ்டங்களும் வராமல் இருப்பதற்காக, அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக குருவருளால் ஒரு இடமானது இப்பொழுது ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு நிர்ணயம் செய்யப்பட்டு விட்டது. ஸ்ரீரங்கத்திலிருந்து கல்லணை செல்லும் வழியிலே பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலே ஆனந்தவல்லி சமேத கைலாசநாதருடைய சிவாலயத்திலே உத்தமர் சீலி. உத்தமர்கள்லாம் பல கோடி யுகங்களாக உத்தமர்கள் அன்றும் இன்றும் என்றென்றும் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு நம்ம சொல்கிறோம், ஒரு உத்தமமான பதவிப்பா அவனுக்கு, அவனுடைய படிப்புக்கு, அவன் யோக்கியதைக்கு, அவனுடைய திறமைக்குன்னு சொல்ல முடியா. உத்தமர்களை நாளைக்கு தரிசனம் செய்கின்ற நாள் சனீஸ்வர பகவானுடைய பிரீத்தி இந்த ஹோமமானது. யார் ஒருவர் மந்தவேக கட்சியினாலே அங்கே ஆகூதி கொடுத்தாலும் அந்த சனீஸ்வர பகவான் நேரடியாக வாங்கி செல்வார். தொடர்பு எண்ணானது நாம் கொடுக்கப்பட்டு கீழே கொடுக்கிறோம். இருந்தாலும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தெட்டு எழுபத்தி ஆறு ஐம்பத்தாறு சைபர் நாலு nine four double eight seven six five six zero four இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் எல்லோரும் ஹோமத்தில் ஆகுதியாக கொடுப்பதற்கு மந்தவேக கச்சை தூபம். மந்தம் மந்தமாக வேகம்னா அதனுடைய ஸ்லோ ஸ்பீடு. சனீஸ்வர பகவான் நமக்கு வருகின்ற வேகத்தை, அதீதமான வேகங்களை தான் கஷ்டங்கள் கவலைகள் வந்தாலும் அதை கம்ப்ளீட்டாக தனிச்சிடுறது, நிறுத்திப்படுறது. இந்த கச்சை என்கின்ற அந்த முடிச்சிலே பல ஆயிரம் மூலிகைகள் சேர்ந்து அந்த ஹோம மூலிகையினால் செய்யப்பட்ட அந்த திருவண்ணாமலையிலே தயாரிக்கப்பட்ட பல கோடி மகான்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட சித்த வாடகை விஷயத்திலே வந்த அந்த மந்தவேக கட்சி தூபத்தை நாளைக்கு வைத்து ஹோமம் கொடுப்பீர்களானால் வாழ்க்கையிலே இனிமேல் சொல்லுவோமே, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு இந்த கஷ்டம் வரக்கூடாது, எனக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படி நினைப்பவர்கள் நாளைக்கு எல்லோருக்கும் இது ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும்.
எல்லா ஜோதிடர்களும், நாடி ஜோதிடர்கள், அருள்வாக்கு, கோயில் அர்ச்சகர்கள், கோயில் பூசாரிகள், இவர்களுக்கெல்லாம் தகுந்த பாதுகாப்பு வேண்டி, மேலும் குழந்தைகளுக்கு பயணம் செய்கின்றவர்கள் அடிக்கடி பயணம் சொல்வார்கள், வெகு தூரம், பகல் நேரம் இரவு நேரம் அல்லாமல் உழைக்க வேண்டும், வேலை பார்க்க வேண்டும் என்று போகின்ற நேரத்திலே எதிர்வினை சக்திகள், ஆங்கிலத்திலே நெகட்டிவ் ஃபோர்ஸ், நம்மளை தாக்காமல் ஏதோ ஒரு நிழல் ஓடுற மாதிரி தெரிஞ்சுது, என்னமோ நினச்சேன், வண்டியை பிரேக் பிடிச்சேன், பிரேக் பிடிக்கல, இப்படி நிறைய சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் தப்பான நிகழ்வுகள் வராமல் இருப்பதற்காக, மேலும் ஆயுள் விருத்தி, ஆயுள் கண்டம், பல கண்டங்கள் இருக்குது, பாலாரிஷ்ட தோஷம் என்னென்னமோ சொல்லுவாங்க. எந்த விதமான கண்டங்கள் இயற்கை சீற்றத்தினால கூட ஆபத்து வராமல் இருப்பதற்கு அந்த ஆனந்தமாக இருப்ப ஆனந்தம், அந்த கைலாசநாதர் உத்தமர் சீலியில் அந்த ஹோமம் நடைபெறும் பொழுது யார் யாரெல்லாம் அங்கே போகிறாங்களோ அதில் பங்கு கொள்கின்றார்களோ. போக முடியலையா, நான் எனக்கு ஆயிரம் மைல் கடந்து வரணுமே, எனக்கு ஆசையாக இருக்குது, ஆயிரம் மைல் போகணுமே, என்ன பண்ணுறது, என் குழந்தைக்கு ஸ்கூல் இருக்கே, எனக்கு விடுமுறை இல்லையே, லீவ் இல்லையே, ஓடி போய்ட்டு நான் வர முடியலையே, கவலையே பட வேண்டாம். உங்கள் சார்பாக நமது அடியார்கள் இந்த ஹோமத்தில் இந்த மந்தவேக கட்சி தூபத்தை ஆகுதியில் இடுவார்கள். கண்டிப்பாக கணினி துறை கம்ப்யூட்டரில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் உங்களுடைய நீங்கள் அனுப்புகின்ற தொகையை நான் சொல்லிய என்றுக்கு பேசிவிட்டு நீங்கள் அனுப்பி எத்தனை வேண்டும், ஒவ்வொருவரும் தனது வயதுக்கு குறை முப்பது வயதுனா முப்பது, மனைவிக்கு சேர்த்து ஒரு முப்பது, ஒரு இருபது, ஐம்பது, இப்படி கூட்டி எப்படியாவது நூற்றி எட்டுக்கு குறையாமல் நீங்கள் அதில் பங்கு பெற வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையிலே ஒரு இறை துதிகளை நூற்றி எட்டு போற்றி, நூற்றி எட்டு அஷ்டோத்தரம் இப்படியெல்லாம் சொல்லுகின்றோம். அதனுடைய விளைவுதான் ஒரு அவசர காலம். அது நல்லதாக கூட இருக்கலாம், பிரசவமும் இருக்கலாம், ஏதோ உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம். அவர்களுக்கு அரசாங்கத்திலே அழைப்பு கொடுத்தால் ஒரு கார் வருது பார்த்தீங்களா, ஏற்றி செல்ல வாகனம், அதுக்கு எண் நூற்றி எட்டு, ஏன் நூற்றி ஒம்பது நான் வச்சுக்கலாமே. ஒரு நல் முடிவு கொடுப்பதற்கு, உங்களை காவந்து செய்வதற்கு அந்த நூற்றி எட்டு தான் வர வேண்டும். நூற்றி ஒம்பது வைக்கலாம், நூற்றி பத்து வைக்கலாம். ஆனால் காவந்து செய்கின்ற அந்த நூற்றி எட்டை, நமக்கு உயர்வை தருகின்ற அந்த நூற்றி எட்டை அந்த மந்தவேக கட்ச தூபத்தினால அந்த ஹோமம் செய்வீர்களானால் நீங்களும் உத்தமர்களாக வாழ்வீர்கள். எவ்வளவோ சங்கடங்கள் இருக்கும், அவைகள் அறுத்து எறியப்படும், வெட்டி எறியப்படும் என்று சொல்லுமே. இதோட போச்சு. சோழபுரத்திலே செய்தது சனிக்கிழமை, வைத்திருதி நாமயோகம், யதிபாத நாமயோகம், அஷ்டமி, மாதப்பிறப்பு எல்லாமே சேர்ந்து வந்தது. ஆனால் நாளைக்கு அஷ்டமியோட சனிக்கிழமை, சனியானவன் அவன் ஐப்பசி மாதம் நவம்பர் மாதம் வரையும் அன்னாபிஷேகம் வரையும் வக்கரகதியில் இருப்பதனால நமக்கு எத்தனையோ நல்ல காரியங்கள்லாம் நடக்கணும். அவையெல்லாம் தடை இல்லாமல் நடப்பதற்கு இப்பொழுதே நாம் பந்தக்கால் முகூர்த்தம் போல் ஒரு முகூர்த்தம் பண்ணி வைப்போமே. ஆனால் நல்லது செய்தவர்கள் கெட்ட சரித்திரமும் கிடையாது, நல்லதே செய்யா செய்யாதவர்கள் நல்ல நன்மையாக இருந்ததும் கிடையாது. நல்விரயம், சுப விரயம், இதெல்லாம் நல்விரயம். இது மாதிரி கோயிலுக்கு போகவே முடியல, எனக்கு ஏதோ ஒரு காரணத்துக்கு வீட்டு வேலையே சரியாக இருக்குது, பள்ளிக்கூடம் அனுப்பணும், சமைக்கணும், சாப்பிடணும், மறுபடியும் குழந்தைகளை மறுபடியும் வீட்டை கூட்டணும், இப்படியே சொல்லி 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 காலம் போகின்ற பல நான் நல்லவர்களும் உலகத்தில் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் நான் கொடுக்கப்பட்ட அந்த எண் nine four double eight seven six five six zero four இந்த எண்ணுக்கு உடனடியாக இப்பொழுது தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகத்தை கேட்கவே வேண்டாம். உங்களுடைய பெயரை சொல்லி, உங்கள் குடும்ப பெயரை சொல்லி அங்கே உடனடியாக உங்களுடைய காணிக்கைகளை அனுப்பும் பொழுது உங்களுக்காக அவர்கள் கண்டிப்பாக ஹோமம் செய்வதை சோழபுரத்தில் பார்த்தீர்கள். இதில் யாருமே இதில் மாற்று கருத்து வைத்து கொள்ள மாட்டோம். நாங்களும் இதற்கு ஏற்பாடு செய்து உங்களுக்காக அரும்பாடுபடுவதற்கு காத்திருக்கின்றோம். உங்களுக்கு என்ன செய்யணுமோ நீங்களுடைய எல்லா விதமான உதவிகளையும், உங்களுடைய சரீர சேவை எங்களுக்கு தேவை. முடிச்சு போடுவதற்கு வேணும், ஹோம குண்டம் கட்டுவதற்கு ஆள் வேணும். எல்லாம் அடியார்கள் வந்து இறை அடியார்கள் ஆத்மார்த்தமாக ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவதற்கும் ஆள் வேணும். ஆனால் எல்லோருக்கும் அற்புதமான அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. அதிலும் நீங்கள் பங்கு கொள்ளலாம். நீங்களும் எல்லோருக்கும் சொல்லலாம், நீங்கள் அழைச்சின்னு வரலாம். அவங்க சொல்லுவாங்க, அவர் இல்லைன்னா நடந்திருக்குமாங்க, அந்த புண்ணியமாக நல்லா இருக்கட்டும், நன்றாக இருக்கட்டும். பெரியவர் காஞ்சி மகாபெரியவர் ரெண்டு கையும் தூக்கி அந்த காலத்தில் ஆசீர்வாதம் பண்ணுவாராம், வாத்தியார் சொல்வார். இப்படி செய்து நாளைக்கு அந்த தும்பிக்கை தூக்கி ஆசீர்வதிக்கும் அந்த யானையை இதே எண்ணில் தொடர்பு கொண்டு கேட்டு அங்கே ஒரு சில ஜோடிகள் இருப்பதாக கேள்வி, உறுதியாக சொல்லவில்லை, கேட்டு நீங்கள் பெற்று செல்ல வேண்டும். எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இருப்பீர்கள், இருப்பீர்கள், இருப்பீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.